அனைவருக்கும் வணக்கம். ஆட்கொண்டான் அருணகிரியின் நாதன் என்ற நமது இந்த யூடியூப் சேனலிற்கு அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். நமது ஐயன் அனைவருக்கும் தாயுமானவன், தந்தையாக அனைவரையும் காப்பாற்றுபவன், ஞானம் உபதேசிக்கும் ஞானகுரு, கண் கண்ட தெய்வமும் ஆன நமது ஐயன் முருகனை பற்றின பாடல்கள், புராணங்கள், சரித்திரங்கள், பதிகங்கள், அவருடைய அடியார்களின் சரித்திரங்கள், கதைகள், அவருடைய திருப்பாடல்கள் போன்ற விஷயங்களை நிறைய பார்த்து கொண்டே இருப்பதற்காக நாம் இந்த சேனலை அவரின் தூண்டுதலின் மூலமே அதை இந்த